எல்லோருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான 3 BHK ready to occupy individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குற இந்த வில்லா ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதில் பார்க்காதவங்க ஷார்ட்ஸ் ஒரு வேளை நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. வீட்டோட டோட்டல் பில்டப் ஏரியா 1700 square ஃபீட்டுங்க. வீடு பங்களா மாதிரி பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. பார்க்கிங் ஏரியா ரூஃபில் கூட 4 கார்னர்லேயும் சுற்றியுமே ஸ்பாட்லைட் கொடுத்துருக்குறாங்க. லைட்டிங்க்கான ஃபெசிலிட்டி, ஃபேனுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. Individual borewell, separate compound wall, 3 phase EB கனெக்ஷனோட வீடு இருக்குங்க. வீட்டை சுற்றியுமே ப்ராப்பராக செட் பேக் விட்டுருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் வாலில் மேட் ஃபினிஷில் அழகான டிசைனில் சூப்பராக வால் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அப்புறம் ஃப்ரேம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூடில் தான் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. தெற்கு பார்த்த வாசல் கொண்ட வீடு இது. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்பேசிஸான லிவிங் ஹாலுங்க. நம்மளோட சைட்டு ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவலாம் ப்ராப்பராக வாங்கி வாஸ்து பிரகாரம் கட்டப்பட்ட வீடுங்க இது. பில்டிங் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சுங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். வீட்டோட ஹாலில் 2 ஓப்பன் டைப் விண்டோ கொடுத்துருக்கிறதால வீடு நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குங்க. வீட்டோட ஹால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால். இந்த வீட்டோட பில்டிங் பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன் லைனில் சொல்லிடுறேன். வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குது, 3 phase EB connection இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் இருக்கும், ஒரு மாடுலர் கிச்சன் இருக்கும், ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானு. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 ஸ்பேசியஸான பெட்ரூம், 3 பெட்ரூமுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 3 ரெஸ்ட் ரூம் இருக்கும், ஒரு பால்கனி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் என் கூடவே வாங்க, ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய காமன் ரெஸ்ட் ரூமை பார்த்துடலாம். இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பரான வென்டிலேஷன் இருக்குது. ஓகேங்க, இதுக்கப்புறமா நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கிச்சன். கிச்சன் வந்து முழுக்க முழுக்க மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சனும் கூட. இது வந்து கபோர்டு ஒர்க் பார்த்துடலாம். இது வந்து ஷெல்ஃபுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. ஓப்பன் விண்டோ தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ட்ராவெல்லாம் கூட நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீட்டு நீங்கள் பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா கூடுவாஞ்சேரிலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. கூடுவாஞ்சேரி வெஸ்ட் சைடு மாடம்பாக்கம் பஞ்சாயத்துக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வருது. பில்டிங் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க செங்கல்லையும் உயர்தரமான எம்சண்டையும் பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடு தான் இது. பில்டிங் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம 100% குவாலிட்டியாக கட்டப்பட்ட வீடுங்க இது.
நீங்கள் கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்கில் இண்டிவிஜுவல் வீடு தான் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக வாங்கிடுங்க. நாளுக்கு நாள் ரேட் ஏறிக்கிட்டே தான் இருக்குது இந்த சரௌண்டிங் எல்லாமே. ஓகே, இப்போ நாம் கிச்சனை முழுவதுமாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். கிச்சன்லேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பார்த்துருங்க ஒரு டைம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்பேசிஸான லிவிங் ஹால். இந்த வீட்டில் இருந்து கரெக்டாக 200 மீட்டரில் உங்களுக்கு bus stop, share auto point, school எல்லாமே இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம ஓவராலாக கிரவுண்ட் ஃப்ளோர் ஏரியாவை ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஸ்டெப்பு பாருங்கள், கிரானைட் ஸ்டெப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிறதுக்கு நல்லா கிரிப்பாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. நல்லா சொர சொரப்பாக இருக்கும். உண்மையிலேயே நல்லா யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்க. நார்மலாக எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளவளப்பாக இருக்கும், சம்டைம்ஸ் ஸ்லிப்பாக கூட ஆகிடும். ஆனால் இந்த ஸ்டெப் அப்படி கிடையாதுங்க. நல்லா கிரிப்பாக இருக்கும் நடக்கிறதுக்கு. குழந்தைங்க கூட ஈஸியாக நடந்து போவாங்க ஸ்லிப் ஆகாமல். ஓகேங்க, இதுக்கப்புறமா நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமுடைய டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூமும் கூட. டைல்ஸ் வந்து 2க்கு 4 கொடுத்துருக்குறாங்க. நீல கலர் டைல்ஸு. ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க இப்போ நம்ம போய் ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். ரெஸ்ட் ரூம் வந்து நல்ல பெரிய ரெஸ்ட் ரூமுங்க. வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வித் பாத் டப்போட கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பாத் டப் இருக்குது. நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் அது. பாத் டப்பை வச்சு இன்றைக்கி நிறைய வீட்டில் கட்டுறது கிடையாது. இங்கே உங்களுக்கு வந்து பாத் டப்பும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து ரெஸ்ட் ரூம் ஃபுல் வியூ பாருங்களேன், நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம். ஓகே, இதுக்கப்புறமா நாம் செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். செகண்ட் பெட்ரூம் போகிறதுக்கு ரைட் சைடில் திரும்பி எக்ஸ்ட்ரா 4 ஸ்டெப்பு மேலே ஏறினீங்க அப்படின்னா செகண்ட் பெட்ரூமுக்கு போயிடலாம். ஹேண்ட் ரயில் வந்து எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சின்னதாக ஒரு லாபி. ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம். அதுக்கு மேலேயும் பாருங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஃப்ட்டுங்க. ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூமுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்க்குறது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்குற ஒரு ஸ்பேசிஸான ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம் வந்து பெரிய பெட்ரூமுங்க. 2 ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமு, நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். Loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ஸ் தான். நல்ல ஸ்பேசிஸான பெட்ரூம்ஸ் கொடுத்துருப்பாங்க. 3 பெட்ரூமு பெரிய பெரிய பெட்ரூமு. அதே போல் 3 பெட்ரூமே தனித்தனி ஏரியாவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு பெட்ரூமுக்கும் இன்னொரு பெட்ரூமுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. நல்ல ஒரு ப்ரைவேசி கிடைக்கிற மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, செகண்ட் பெட்ரூம் பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். அப்படியே வெளியே வந்துட்டு ரைட் சைடு திரும்பினீங்கன்னா இந்த ஸ்டெப்லேயே ஒரு 10 ஸ்டெப்பு மேலே ஏறினீங்கன்னா தேர்ட் பெட்ரூம் போயிடலாம்.
வீடு நல்லா இருக்குங்க. பங்களா மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெட்ரூம் தான். Loft, shelf, AC plug point, attach rest room, extra வந்து பால்கனி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பால்கனி பார்த்துடலாம். இது வந்து பால்கனி ஏரியாங்க. பால்கனியும் நல்ல பெரிய பால்கனி தான். வீடு அமைச்சிருக்கிற லொக்கேஷன் ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டோட காஸ்ட்டு வந்து 68 லேக்ஸுங்க. 68 லட்சம் ஒர்த்தான ப்ரைஸு. இந்த ப்ரைஸ்க்கு இது போல் வீடுலாம் இதுக்கப்புறம் நீங்கள் ஃபியூச்சரில் வாங்க முடியாது. மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். 3.5 kilometre distance Guduvanchery railway station and bus stand எல்லாமே 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. சைட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சேனல் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கேட் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே ஹீட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டைல் தான். இனி வரும் வீடியோக்களில் 45 லட்சம் 50 லட்சம் பட்ஜெட்டில் நிறைய ரீசேல் இண்டிபெண்ட் ஹவுஸ் போடலான்னு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்கில் நிறைய ரீசேல் பிளாட்ஸ்லாம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை எல்லாத்தையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன். அந்த போஸ்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் யூடியூப் உங்களுக்கு ஷோ பண்ணும்.